2023ஆம் ஆண்டு DMK files என அண்ணாமலை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக வழக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் அதாவது முன்னாள் மத்திய அமைச்சர் tr baalu அவதூறு வழக்கானது தொடர்ந்திருந்தார். இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு திமுக செய்த அதாவது தவறுகள் அனைத்தையும் சுட்டிக்காட்டி DMK files என்ற ஒரு அதாவது அறிக்கையை அண்ணாமலை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக தற்பொழுது ஆதாரமற்ற அதாவது குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை தெரிவித்ததாக tr baalu மீது அவதூறு வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. அவதூறு வழக்கில் நானே வாதாடுவேன் என்று திமுக நிச்சயம் பாடம் புகட்டுவேன் என அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இதற்கு இடையே அதாவது 2014ஆம் ஆண்டு அதாவது அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த tr baalu அதாவது 10 கப்பல்கள் வாங்கியதாக குற்றச்சாட்டானது எழுப்பப்பட்டிருந்தது. குறிப்பாக அதாவது சுப்பிரமணிய சாமி மற்றும் முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் அதே போல MK அழகிரி ஆகியோர் அதாவது இந்த குற்றச்சாட்டுகளானது வைத்திருந்தனர். அப்போதெல்லாம் பதிலளிக்காத tr baalu தற்பொழுது அதாவது அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறார், நீங்கள் அதாவது 10 கப்பல் வாங்கியதாக மு க அழகிரி உங்கள் மீது குற்றச்சாட்டு இது தெரியுமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்த அந்த வாதத்திற்கு அவர் தெரியாது என்ற ஒரு பதிலும் அளித்திருந்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, அது சேது சமுத்திர திட்டம் தொடர்பான அதாவது அவதூறு கருத்துக்களையும் அதே போல அலை உள்ளிட்டவைகளை அதாவது மதுபான ஆலைகள் தொடர்பான கேள்விகளும் எழுப்பினார் அண்ணாமலை. இதற்கு முறையான பதிலானது tr baalu தரப்பிலும் அதாவது வழக்கறிஞர் மூலமாக வாதாடப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, அதாவது tr baalu தரப்பில் தெரிவித்திருந்தது, நான் பயணிக்கக்கூடிய கார் அதாவது என்னுடைய கார்ல நான் யார் வருகிறார்களோ அவருடைய காரில் ஏறி நான் பயணிப்பேன் எனவும் tr baalu கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் அண்ணாமலை அதாவது அவர் அதாவது தனது மனைவி பெயரிலே அதாவது சொத்துக்களை வாங்கியிருப்பதாகவும் tr baalu தரப்பில் கூறப்பட்டதாக அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பிலும் தெரிவித்திருந்தார். இதற்கு அடிப்படையில் மேலும் ஒரு அவதூறு வழக்கை தற்பொழுது tr baalu மீது தான் தொடக்கப்படுவதாகவும் முன்னாள் அதாவது தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நான் வாங்கிய சொத்துக்கள் அனைத்திற்கும் முறையாக வரியானது செலுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல என் மனைவி எந்த அலுவலகத்தில் வேலை செய்கிறாரோ அவர் என்ன படித்திருக்கிறார்கள் என டிஆர் பாலுக்கு தெரியுமா எனக்கு அண்ணாமலை எழுப்பிய கேள்விக்கு tr baalu தரப்பினர் தெரியாது என்ற பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் அதாவது இது தொடர்பாக தொடரப்போக இருக்கின்ற அவதூறு வழக்கில் முழுமையான விவரங்களை தான் வெளியிடுவதாகவும், அது மட்டுமல்லாமல் தன் மனைவி எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் என்ன படித்திருக்கிறார்கள் மற்றும் நாங்கள் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய கடன் விவரங்கள் மற்றும் அவர் பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தபோது சென்னையில் இருந்த வீட்டுக்கு தன் நண்பர்களால் அதாவது வாடகையானது கட்டப்படுகிறது என அண்ணாமலை கூறியிருந்த கருத்திற்கு உள்ளிட்ட அனைத்திற்கும் அண்ணாமலை அதாவது தற்பொழுது தொடர இருக்கின்ற அவதூறு கருத்தின் மூலமாக பதில் அளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த வாதத்தில் நேரடியாக அண்ணாமலை ஆஜராகி அதை வாதாடி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருக்க, மேலும் ஒரு அவதூறு வழக்கானது தற்பொழுது அண்ணாமலை tr baalu மீது துவங்க போவதாக தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கத்தக்கது.